கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய பாதுகாவலர் புனித பவுலடியாருக்கு வாஞ்சையோடு இன்று இரண்டாம் திருநாளை மகிழ்வோடு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே நற்செய்தியை கேட்க, மறையுரையை கேட்க, நற்கருணை விருந்தில் பங்கு கொள்ள நீங்கள் ஆவலோடு நம்முடைய ஆண்டவரின் பாதம் நாடி வந்திருக்கிறீர்கள். வீட்டிலே வேலைகளை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு ஆண்டவரின் இறைவார்த்தை முக்கியம், ஆண்டவர் தருகின்ற திருவிருந்து முக்கியம், நான் கடவுளின் குழந்தையாக மாற வேண்டும், கடவுளுக்குள் வாழ வேண்டும் என்ற ஒரு மேலான எண்ணத்திலே நீங்கள் இந்த ஆலய வளாகத்தில் பெருமகிழ்ச்சியோடு கூடியிருக்கிறீர்கள். உங்களின் இந்த வாஞ்சையை, உங்களின் இந்த விருப்பத்தை, உங்களின் இந்த ஆசையை இறைவன் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளினுடைய மைய கருவாக, மைய கருத்தாக, மைய சிந்தனையாக நானே உலகின் ஒளி என்ற ஒரு அருமையான ஒரு கருத்தை இன்று சிந்திக்கவிருக்கிறோம். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னை சூழ்ந்து நின்று கொண்டிருந்த திருத்தூதர்களை பார்த்து, சீடர்களை பார்த்து, நானே உலகின் ஒளி, என்னை பின்பற்றுங்கள் என்ற ஒரு அருமையான ஒரு சொல்லாடலை அவர் நினைவு கூர்ந்தார். அதை இன்று நாம் தியானிக்கப் போகிறோம். அன்புமிக்கவர்களே, ஏறக்குறைய ஒரு எட்டு ஆண்டுகளுக்கு முன்பாக நான் பாளையங்கோட்டையில் இருந்த பொழுது எனக்கு தெரிந்த ஒரு குடும்பம், ஏன் எனக்கு கொஞ்சம் உறவினர்கள்தான், அவர்கள் தங்களுடைய மகனினுடைய திருமணத்திற்கு அழைப்புதல் கொடுக்க வந்தார்கள். மிக பெரிய பணக்கார குடும்பம், மிக பெரிய தொழிலதிபர் அவர். நம்முடைய தமிழகத்தினுடைய ஒரு முக்கியமான நகரத்திலே அவர் மிக முக்கிய புள்ளி, மிகப்பெரிய ஒரு பணக்காரர். அவர் தன்னுடைய மகனினுடைய திருமணத்திற்கு என்னை அழைக்க வந்திருந்தார். ஆனால் அந்த திருமணத்திற்கு என்னால் செல்ல இயலவில்லை. அந்த திருமணம் நடந்தது, வெகு சிறப்பாக நடந்தது. ஒரு நகரத்திலே, ஒரு முன்னணி நகரத்திலே வெகு சிறப்பாக நடந்தது. அந்த திருமண திருப்பலிக்கு பனிரெண்டு ஆயர்கள் வந்திருந்தார்கள். அந்த திருமண திருப்பலிக்கு நூறு குருக்கள் வந்திருந்தார்கள். வந்திருந்த அனைத்து குருக்களுக்கும் அவர்களுக்கு அங்கி தைப்பதற்கு ஒரு அங்கி துணியும் கவரிலே நிறைய காசுகளும் கொடுக்கப்பட்டன. அன்புமிக்கவர்களே, அந்த திருப்பலியானது மிகவும் ஜோராக படு பிரம்மாண்டமாக நடந்தது. அன்புமிக்கவர்களே, திருமணம் நடந்து ஒரு ஆண்டு கழித்து அந்த குடும்பத்தினர் என்னை மீண்டும் தேடி வந்தார்கள். வாருங்கள், அமருங்கள் என்று சொன்னேன். அப்பொழுதும் நான் பாளையங்கோட்டையில் இருந்தேன். மிகவும் சோகமாக காணப்பட்டார்கள். தந்தையே, உங்களை பார்க்க வந்தோம்.
எங்களுடைய குடும்பத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு சோகம் நிகழ்ந்து விட்டது. எங்களுடைய குடும்பத்திலே வெளியே சொல்ல முடியாத ஒரு சிக்கல் நடந்து விட்டது. தீர்க்க முடிந்தால் நீங்கள் தீர்த்து வையுங்கள், எங்களுடைய குடும்பத்தின் சூழல் உங்களுக்கு தெரியும் என்று சொன்னார்கள். பிரச்சனையை சொல்ல ஆரம்பித்தார்கள். அன்புமிக்கவர்களே, ஓராண்டுக்கு முன்பாக நூறு குருக்கள் பனிரெண்டு ஆயர்கள் சூழ நடந்த அந்த திருமணத்தினுடைய மணமகன் அமெரிக்காவிலே மருத்துவராக வேலை செய்தவர். அவர் சென்னையிலே இருக்கின்ற ஒரு பெண்ணோடு காதல் கொண்டு திருமணம் நடந்தது. திருமணமான ஆறு மாதங்களுக்குள் கணவனும் மனைவியும் பிரிந்து விட்டார்கள். பிரிந்த கணவன் மனைவி இருவருமே நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்து ஓராண்டுக்குள் விவாகரத்தும் வாங்கிவிட்டார்கள். இப்பொழுது என்னை அவர்கள் தேடி வந்ததனுடைய நோக்கம், தந்தையே, நீங்கள் தென்காசியில் பங்கு தந்தையாக இருந்தீர்கள், இப்பொழுது பாளையங்கோட்டையில் இருக்கிறீர்கள். என்னுடைய மகனுக்கு இரண்டாவது திருமணம் முடிக்க வேண்டும். உங்களுக்கு தெரிந்த ஏதாவது குடும்பம் இருந்தால் சொல்லுங்கள், நல்லதொரு மணமகள் இருந்தால் சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு தங்களுடைய சோக கதையை சொன்னார்கள். தந்தை அவர்களே, ப ப நூறு குருக்கள் பனிரெண்டு ஆயர்கள் வந்தும் ஆசீர் சரியாக கிடைக்கவில்லையா? எங்களுடைய குடும்பத்திற்கு ஏன் இப்படி ஒரு நிலைமை என்று அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். தந்தையே, நாங்கள் பணக்காரர்கள் தான், நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையிலே முன்னணி குடும்பங்கள் தான், எங்களிடம் நிறைய செல்வங்கள் இருக்கிறது. அவ்வளவு செல்வங்கள் இருந்தாலும் எங்களுடைய குடும்பத்திலே மகிழ்ச்சி இல்லை. இந்த ஒரு இந்த ஒரு சிக்கலால் நாங்கள் அனைவருமே சிதறி போய்விட்டோம் என்று அவர்கள் சொன்னார்கள். பார்ப்பதற்கு எங்களுடைய குடும்பம் வெளியே ஒரு ஒளிமயமான குடும்பமாக இருக்கிறது, வசதியான ஒரு குடும்பமாக இருக்கிறது. ஆனால் உள்ளுக்குள் எங்களுடைய குடும்பத்திற்குள் மாபெரும் இருள் கவி கொண்டிருக்கிறது என்று அவர்கள் சொன்னார்கள். கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நம் மத்தியில் பிறர் வசதியாக இருப்பது போல தோன்றுகிறது. சொத்துக்களை சேர்த்து வங்கியிலே பணத்தை குவித்து வைத்து பல கார்களை வைத்து கொண்டு பெரிய பொறுப்பிலே இருந்து கொண்டு அவர்கள் ஜொலிப்பதாக நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். அப்படி அல்ல. மின்னுவதெல்லாம் பொன்னல்ல, ஜொலிப்பதெல்லாம் ஒளியும் அல்ல. நிறைய பேருடைய வாழ்க்கையிலே இருள் கவ்விக்கொண்டிருக்கிறது, வெளியே ஒளியாக அவர் அவர்கள் தோன்றுகிறார்கள். அன்புமிக்கவர்களே, ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ரெண்டாவது ஆண்டிலே ஷாஜகான் என்ற ஒரு அருமையான ஒரு அரசர், அவருக்கு ஒன்பது மனைவிமார்கள். அதிலே மூன்றாவது மனைவி மும்தாஜ். அந்த ஒன்பது மனைவிமார்களிலே அந்த மூன்றாவது மனைவியை அவர் ரொம்ப அன்பு செய்தார். எனவே அந்த மனைவி மிகவும் சுகமில்லாமல் குறைந்த வயதிலே இறந்து போனாள். எனவே தன்னுடைய ஆசை மனைவிக்கு தன் தன்னை உயிருக்கு உயிராக காதலித்த அந்த மனைவிக்கு அவர் இந்த உலகத்திலே மிகச்சிறந்த ஒரு நினைவு சின்னத்தை கட்ட வேண்டும் என்று அவர் ஆசைப்பட்டார். உங்களுக்கு தெரியும், ஆக்ராவிலே அவர் அந்த தாஜ்மஹாலை கட்டினார். உங்களில் கூட சிலர் அந்த தாஜ்மஹாலை பார்த்திருக்கலாம். உலக அதிசயங்களிலே அது ஒன்று. நீங்கள் வெளிநாட்டிற்கு சென்றால் இந்தியா என்று சொன்னால் ஆக்ரா தாஜ்மஹால் எங்கு இருக்கிறது, அதை பார்த்துக்கிறீர்களா என்று தான் சொல்வார்கள். நான் கூட இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக ஆக்ராவுக்கு சென்றேன். அந்த தாஜ்மஹாலை பார்த்தேன். அதனுடைய அழகை கண்டு அங்கிருந்து வருவதற்கு மனம் இல்லை. அந்த அளவுக்கு அது ஜொலித்து கொண்டிருக்கிறது, மின்னிக் கொண்டிருக்கிறது. இரவு நேரத்திலே அனைத்து விளக்குகளும் அணைக்கப்பட்டபின் அந்த தாஜ்மஹாலானது அப்படியே எந்த ஒளி விளக்கும் இல்லாமல் மின்னிக் கொண்டிருக்கிறது. அன்புமிக்கவர்களே, அந்த தாஜ்மஹாலை கட்டுவதற்கு பதினாறு ஆண்டுகளை எடுத்துக்கொண்டார் ஷாஜகான். ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ரெண்டில் கட்டப்பட ஆரம்பித்தது. ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டில் கட்டி முடித்தார். அந்த கட்டடத்தை, அந்த நினைவு சின்னத்தை அவர் கட்டுவதற்கு அந்நாளிலே ஏறக்குறைய அறுபத்தி ஆறு லட்சம் செலவாகி இருந்தது. அது இன்றைய நாடினுடைய கட கணக்குப்படி இருபது ஆயிரம் கோடி. இப்பொழுது தாஜ்மஹாலை நாம் கட்ட வேண்டும் என்று சொன்னால், அதே போன்றதொரு தாஜ்மஹாலை நாம் கட்ட வேண்டும் என்று சொன்னால் இப்பொழுது அதற்கு இருபது கோடி ஆகும். அன்புமிக்கவர்களே, இந்த இருபது கோடியை அவர் எப்படி வசூலித்தார்? அவருடைய தோட்டத்திலே ஏதாவது பனைமரம் வளர்ந்து கொண்டிருந்ததா அல்லது புதையல் கிடைத்ததா? இல்லை. அந்த இருபது ஆயிரம் கோடி பெறுவதற்காக அவர் ஏழை மக்களின் மீது வரியை விதித்தார், கசக்கி பிழிந்தார். பதினாறு ஆண்டுகள் ஏழை எளிய மக்கள் யாராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அந்த தாஜ்மஹாலை கட்டுவதற்கு வரி கொடுக்க வேண்டும். அதோடு மட்டுமல்ல, பதினாறு ஆண்டுகள் அந்த தாஜ்மஹால் கட்டப்பட்டது. அதிலே அந்த வேலை சமயத்திலே இன்றைக்கு ஒரு கட்டடம் கட்டுவது என்றால் நவீனங்கள் இருக்கின்றன, நவீன ஹைடெக்கான கருவிகள் இருக்கின்றன. கட்டடம் கட்டுபவர்களுக்கு மேலே ஏற வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு மேலே ஏறுவதற்கு நிறைய உபகரணங்கள் இருக்கிறது. ஆனால் அந்த காலத்திலே அப்படி அல்ல. மேலே ஏற வேண்டும் என்று சொன்னால் பணியாளர்களுக்கு மிகவும் கடினம். எனவே அந்த தாஜ்மஹால் கட்டப்பட்டு கொண்டிருக்கின்ற சமயத்திலே அந்த பதினாறு ஆண்டுகளிலே பனிரெண்டாயிரம் பேர் இறந்திருக்கிறார்கள். அந்த கட்டடம் கட்டப்பட்ட சமயத்திலே அந்த கட்டடமானது பனிரெண்டாயிரம் மனித உயிர்களை அது காவு கொடுத்திருக்கிறது. அன்புமிக்கவர்களே, ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி எட்டாவது ஆண்டிலே அந்த அழகிய தாஜ்மஹாலை கட்டிவிட்டு அந்த தாஜ்மஹாலை ஷாஜகான் திறந்தார். அந்த தாஜ்மஹாலிலே இருபது இரண்டாயிரம் பொறியியல் ஆளர்கள் அந்த தாஜ்மஹாலை கட்டுவதற்கு அள்ளும் பகலும் பாடுபட்டார்கள். அவர்கள்தான் அந்த தாஜ்மஹாலை எப்படி கட்ட வேண்டும் என்று சொல்லி அந்த இரண்டாயிரம் பொறியியல் அந்த பொறியியல் வல்லுநர்களும் அந்த தாஜ்மஹாலை கட்டினார்கள். அந்த திறக்கப்பட்ட அந்த நாளிலே அந்த ஷாஜகான் அந்த இரண்டாயிரம் பொறியியல் ஆளர்களை, அந்த என்ஜினியர்களை அவர் அழைத்தார். மகிழ்வோடு சென்றார்கள். நாம் கூட நம்முடைய வீட்டிற்கு வீட்டை கட்டி அதுக்கு பால் காய்ச்சும் பொழுது நமக்கு வேலை வாய்த்த கொத்தனார்களுக்கு பரிசு பொருள் கொடுக்கிறோம், பொன்னாடை கொடுக்கிறோம், அவர்களுக்கு ஆடைகள் எடுத்து கொடுக்கிறோம், அவர்களுக்கு விருந்து கொடுக்கிறோம். எனவே அந்த இரண்டாயிரம் கொத்தனார்களும் அந்த என்ஜினியர்களும் மகிழ்ச்சியோடு எங்களுடைய அரசர் எங்களை அழைத்திருக்கிறார், எங்களுக்கு விருந்து கொடுக்க போகிறார் என்று அவர்கள் மகிழ்ச்சியோடு அந்த இரண்டாயிரம் என்ஜினியர்கள் ஷாஜகானை பார்க்க வந்தார்கள். அந்த இரண்டாயிரம் என்ஜினியர்களும் வரிசையாக நிறுத்தப்பட்டார்கள். அந்த மகிழ்ச்சியோடு இருந்தார்கள் அந்த இரண்டாயிரம் என்ஜினியர்கள். தங்களுக்கு பொன்னாடை கிடைக்கப் போகிறது, பரிசு கொடுக்க போகிறார் என்று ஆவலோடு எதிர்பார்த்தார்கள். ஷாஜகான் என்ன செய்தார் தெரியுமா? அவர்களுடைய வலது கையை வெட்டினார், இடது கையை வெட்டினார், அவர்களுடைய நாக்கை அறுத்தார். அன்புமிக்கவர்களே, எதற்காக வலது கையும் இடது கையையும் அவர் வெட்டினார்? ஏன் நாக்கை அறுத்தார்? இந்த இருபது ஆயிரம் என்ஜினியர்கள், இந்த இருபது ஆயிரம் கட்டட பொறியியல் வல்லுநர்கள் இன்னும் ஒரு தாஜ்மஹாலை உருவாக்கக்கூடாது, இன்னும் ஒரு தாஜ்மஹாலை அவர்கள் கட்டக்கூடாது என்று அப்படி அவர் செய்தார். அன்புமிக்கவர்களே, இன்று தாஜ்மஹால் மின்னிக் கொண்டிருக்கிறது. உலகிலே ஒரு மாபெரும் அதிசயம். ஆனால் அந்த தாஜ்மஹால் உருவாக பனிரெண்டாயிரம் உயிர்கள் காவு கேட்டது. அந்த தாஜ்மஹால் உருவாக ஏழை எளிய மக்களினுடைய வரி பணம், அவர்களுடைய நெற்றி வியர்வை பிழியப்பட்டது. அந்த இருபது ரெண்டாயிரம் கொத்தனார்களுடைய இரண்டு கைகள் நாக்கு அறுபட்டது. ஆக ஒரு கட்டடம் ஜொலிக்க, ஒரு மன்னனுடைய பெயர் இந்த உலகத்திலே ஒளியாக ஜொலிக்க, அங்கு மாபெரும் இருள் கவ்வி கிடக்கிறது. தாஜ்மஹால் என்று ஜொலிக்கிறது. அதற் அதற் ஜொலிப்பதற்கு காரணம் ஏழை எளிய மக்களினுடைய உயிர் பலி. கிறிஸ்துவில் பிரியமான சகோதர, அதே போல தமிழகத்திலும் ஒரு நிகழ்ச்சி நடந்தது. நீங்கள் தஞ்சாவூருக்கு போனீங்கன்னா தஞ்சாவூரில் பெரிய கோவிலை பார் பார்த்திருப்பீர்கள். அந்த தஞ்சை பெரிய கோயிலை ராஜராஜ சோழன் கட்டினார். கிபி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாவது ஆண்டிலே அது கட்டப்பட ஆரம்பித்தது. கிபி பத்தாயிரத்தி பதினைந்தாவது ஆண்டிலே கும்பாபிஷேகம், அந்த கட்டுமான பணிகளெல்லாம் நடந்து முடிந்து கும்பாபிஷேகத்தை ராஜராஜ சோழன் கொண்டாடினார். ஏறக்குறைய முப்பது ஆண்டுகளை எடுத்துக்கொண்டார். இந்த தஞ்சை பெரிய கோயில் இன்றைய மதிப்புப்படி இரண்டு லட்சம் கோடி ஆகும். அந்த கட்டடத்தை அதே போல கட்ட வேண்டும் என்று சொன்னால் இரண்டு லட்சம் கோடி நமக்கு வேண்டும். அன்புமிக்கவர்களை, இந்த ராஜராஜ சோழன் என்ன செய்தார்? ஷாஜகான் எவ்வாறு அந்த கொத்தனார்களினுடைய இரண்டு கைகளையும் நாக்கையும் மறுத்தாரோ அதே போல ஜாஜ ராஜராஜ சோழன் ஏறக்குறைய நாற்பதாயிரம் கொத்தனார்கள், நாற்பதாயிரம் சித்தாள்கள் தஞ்சை பெரிய கோயிலை கட்டுவதற்காக அரும்பாடுபட்டார்கள். அவர்களை என்ன செய்தார்? அந்த நாற்பதாயிரம் கொத்தனார்களை சித்தாள்களை இந்தோனேசியாவுக்கு நாடு கடத்தினார். இந்தோனேசியா இப்பொழுது ஒரு சிறிய நாடுதான், குடியேற்றங்கள் வந்து கொண்டிருந்தன. ஆனால் ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக அது ஒரு தீவு. அந்த நாட்டிலே யாரும் கிடையாது. எனவே இந்த நாற்பதாயிரம் கொத்தனார்களை கப்பலிலே ஏற்றி அங்கு கொண்டு இறக்கிவிட்டு அப்படியே வந்து விட்டார்கள். அந்த நாற்பதாயிரம் கொத்தனார்களுக்கு என்ன ஆனது என்று இன்று வரை தெரியவில்லை. அன்புமிக்கவர்களே, ஏன் அப்படி செய்தார்? இன்னும் ஒரு தஞ்சை பெரிய கோவிலை யாரும் கட்டிவிடக்கூடாது, அந்த பேரும் புகழும் எல்லாம் ராஜராஜ சோழனுக்கே வேண்டும், நான் தான் கட்டினேன் என்ற ஒரு மமதைக்காக அவர் அவ்வாறு செய்தார். இன்று தஞ்சை பெரிய கோயில் தமிழகத்திற்கு ஒளியாக மின்னிக் கொண்டிருக்கிறது. தஞ்சை பெரிய கோயில் தமிழகத்தின் அடையாளமாக இருக்கிறது. ஆனால் அந்த ஒளிமயமான சுடருக்குள்ளே இருள் மங்கி கிடக்கிறது. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, அதே போல ஷாஜகானை போல ராஜராஜ சோழனும் அந்த ரெண்டு லட்சம் கோடி பெறுவதற்காக மக்களிடமிருந்து வரியை வரிக்கு மேல் போட்டு சக்கையாக பிழிந்தெடுத்தார். கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் ஒளியாக வாழ அழைக்கப்படுகிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒளியாக இருந்தார். நானே ஒளி என்று கூறினார். திருமுழுக்கு பெற்ற நாமும் இயேசு கிறிஸ்துவை போல ஒளியாக மாற வேண்டும் என்று அவர் நமக்கு அழைப்பு விடுக்கிறார். ஒளியாக வாழ்வது என்றால் என்ன? இந்த ஊரிலே நான் தான் முதல் பணக்காரனாக இருக்க வேண்டும். இந்த ஊரிலே நான் தான் சூப்பர் வீடு கட்டி இருக்க வேண்டும். இந்த ஊரிலே நான் தான் படித்தவனாக இருக்க வேண்டும். இந்த ஊரிலே நான் தான் நகை நட்டு நிறைய வைத்திருக்க வேண்டும். நான் தான் இந்த ஊரிலே நம்பர் ஒன்னாக இருக்க வேண்டும். இதுதான் சமூகத்திலே ஒளியாக விளங்குவதா? அன்புமிக்கவர்களே, பவுலடியார் கூட இப்பொழுதுதான் இப்படித்தான் நினைத்து கொண்டிருந்தார். நான் ஒளியாக இருக்க வேண்டும், சமூகத்திலே நான் ஒரு பெரிய மனிதனாக இருக்க வேண்டும் என்று அவர் ஆசைப்பட்டு கொண்டிருந்தார். நீங்கள் புனித பவுலடியார் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் மூன்றாவது அதிகாரம் ஐந்து முதல் ஒன்பது வரை உள்ள வசனங்களை வாசித்து பாருங்கள். அதிலே பவுலடியார் தன்னுடைய வாழ்க்கையிலே மூன்று இலக்குகளை அவர் கொண்டிருந்தார். அந்த மூன்று இலக்குகள் கூட நமக்கும் அடைய வேண்டும் என்ற ஆசை வருகிறது. அந்த மூன்று இலக்குகள் தான் உலகத்திலே ஒருவன் பிறந்து வளர்ந்து அந்த மூன்று இலக்குகளை அடைத்து விட்டார், அவன் வாழ்க்கையினுடைய உச்சத்தை அடைந்து விட்டான் என்று அவர் எண்ணிக்கொண்டிருந்தார். அவர் என்ன சொல்வார்? நான் ஒரு எபிரேய இனத்தவன் என்று கூறுவார். நாமெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோமே, நான் பச்சை தமிழன், அவர் பச்சை தமிழன், இவர் பச்சை தமிழன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோமே, அதே போல அவர் நான் ஒரு பியூர் ஹீப்ரு, நான் ஒரு எபிரேய இனத்தவன், எபிரேய அப்பாவுக்கு எபிரேய அம்மாவுக்கு பிறந்த ஒரு பச்சை எபிரேயன் என்று தன்னுடைய இனத்தினுடைய பெருமையை அவர் சொல்லிக் கொண்டிருந்தார். இன்றும் கூட யூதர்கள் உலகத்திலே நாங்கள் தான் மிகப்பெரிய ஒரு இனம், நாங்கள் தான் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு இனம், நாங்கள் தான் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்ட ஒரு இனம் என்று மார்பு தட்டி கொண்டிருக்கிறார்கள். எனவே அந்த இனத்திலே நான் பிறந்தவன் என்று உலகத்திலே உள்ள நிறைய அறிஞர்களை பாருங்கள், நிறைய விஞ்ஞானிகளை பாருங்கள், நிறைய சயின்டிஸ்டை பாருங்கள், அவர்கள் எல்லாமே யூதர்கள் தான் என்று யூதர்கள் அன்று நேற்று இன்று அல்ல, இன்று என்றுமே உலகத்திலே ஜொலித்து கொண்டிருக்கிறார்கள். எனவே பவுலும் ஜொலிக்க ஆசைப்பட்டார். இறைவன் என்னை இந்த எபிரேய குலத்திலே பிறந்திருக்கிறார், பிறக்க வைத்திருக்கிறார் என்று தன்னுடைய இனப்பெருமையை அவர் எப்பொழுதும் ஒரு ஒளியாக கண்டார். அதை அடைந்து விட்டதிலே ஆனந்தம் கொண்டார். இரண்டாவதாக அவர் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலே அவர் சொல்லுவார், நான் எபிரேயனாக இருந்தாலும் இந்த எபிரேய இனத்திலே நான் உயர் ஜாதியிலே பிறந்தவன். தமிழ்நாட்டில் நாம் தமிழர்கள், ஆனால் தமிழகத்திலே ஏகப்பட்ட ஜாதி இருக்கிறது. அந்த ஜாதி உயர்ந்தது, இந்த ஜாதி உயர்ந்தது, இந்த ஜாதி தாழ்ந்தது. எனவே நான் இந்த ஜாதியில் பிறந்திருக்கிறேன், என்னுடைய ஜாதி பெருசு என்று சொல்லி கொண்டிருந்தார். அன்புமிக்கவர்களே, அவர் சொல்வார், நான் பெஞ்சமின் குலத்தவன், பெஞ்சமின் ஜாதிக்காரன். அன்புமிக்கவர்களே, யாக்கோபுவுக்கு பனிரெண்டு குழந்தைகள். அதிலே பனிரெண்டாவது பதினொன்றாவது குழந்தை யோசேப்பு, கடைசி குழந்தை பனி பதினொன்றாவது குழந்தை யோசேப்பு, பனிரெண்டாவது கடைசி குழந்தை பெஞ்சமின். நம்முடைய வீட்டிலே கடைசி பிள்ளையை செல்லமாக வளர்க்கிறோம், செல்லக்குட்டி என்று சொல்லுகிறோம், பாசத்தை அதிகமாக பொழிகிறோம், அன்பை அதிகமாக கொடுக்கிறோம். அந்த கடைசி பிள்ளைக்குத்தான் நிறைய வாங்கி கொடுக்கிறோம். அந்த கடைசி பிள்ளையை கடைசி வரை நம்முடைய கைக்குள்ளே வைத்திருக்கிறோம். அதே போல யாக்கோபு தன்னுடைய மகன் பெஞ்சமீனை, கடைசி மகனை உயிருக்கு உயிராக அன்பு செய்தார். எனவே அந்த பனிரெண்டு ஜாதியிலே இஸ்ராயேல் மக்களினுடைய அந்த பதினிரண்டு குலத்திலே கோத்திரங்களிலே இன்று வரை பெஞ்சமீன் குலம் என்றால் அது உயர்ந்த ஜாதி. எனவே பவுல், நான் ஒரு பியூர் பச்சை எபிரேயன் மட்டுமல்ல, அந்த எபிரேய இனத்திலே நான் உயர்ந்த ஜாதி, பெஞ்சமின் ஜாதி என்று அவர் மார்பு தட்டி கொண்டார். மூன்றாவதாக அவர் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலே அதே மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் தொடர்ந்து வாசித்து பாருங்கள். அவர் சொல்வார், நான் படித்தவன், திருச்சட்டம் படித்தவன். உண்மைதான், அவர் படித்தவர், திருச்சட்டம் படித்தவர். அவர் தார்சு என்ற நகரத்திலிருந்து எருசலேமுக்கு வந்தார். தார்சு என்ற நகரத்திற்கும் எருசலேமுக்கும் ஏறக்குறைய இரண்டாயிரம் கிலோமீட்டர். கப்பலிலே வந்து அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு அறிஞர் கபாலியருடைய பாதத்திலே அமர்ந்து ஆறு ஆண்டுகள் திருச்சட்டத்தை படித்தார். திருச்சட்டத்தை கரைத்து குடித்தார். அன்புமிக்கவர்களே, இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக திருச்சட்டம் படிப்பது என்பது என்று முனைவர் பட்டம் பெறுவது போல, அமெரிக்காவில் போய் ஐடியில் தேர்வு எழுதி அதிலே பிஇ இன்ஜினியரிங் படித்து நம்முடைய ஜேஇஇடி என்று சொல்கிறார்களே, இந்தியாவிலே நம்பர் ஒன் படிப்பு, அதிலே படித்தவர் போல தன்னுடைய படிப்பை பெரிது என்று கருதினார். ஆக அவருக்கு இலக்கு என்னவென்றால், உயர்ந்த ஒரு இனத்திலே பிறந்தது ஒரு திருப்தி, அந்த இனத்திலும் ஒரு பெரிய ஜாதியில் பிறந்தது அவருக்கு ஒரு திருப்தி. அதைவிட மேலாக நான் ஒரு படித்தவன் என்ற ஒரு திமிர், படித்தவன் என்ற ஒரு ஆணவம், இதை அடைந்து விட்டதில் மகிழ்ச்சி கொண்டார். ஆனால் என்ன ஆயிற்று? அவர் ஒரு நாள் கிறிஸ்தவர்களை அடக்குவதற்காக இன்றைய சீரியா நகரம் அன்று தமஸ்கு நாடு என்று அழைக்கப்பட்டது. எனவே அவர் தமஸ்கை நோக்கி சென்று கொண்டிருந்த பொழுது அவர் ஒளியால் பாதிக்கப்பட்டார். என்ன ஒளி? அவர் தமசுக்கு சென்று கொண்டிருக்கிறார். திடீரென்று கீழே விழுந்தார். மேலே பார்த்தார், ஒரு ஒளி. அந்த ஒளி அவரோடு பேசுகிறது. என்ன பேசுகிறது? சவுலே, சவுலே, நீ என்னை ஏன் துன்புறுத்துகிறாய்? அந்த ஒளி, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஒளி. அந்த ஒளியை பார்த்தவுடன் அவருடைய வாழ்க்கை மாறிவிட்டது. அதைத்தான் அவர் கூறுவார், என்று கடவுளுடைய ஒளியை நான் பார்த்தேனோ, தமசுக்கு செல்கின்ற வழியிலே ஆண்டவருடைய ஒளியை நான் சந்தித்தேனோ, அன்றிலிருந்து என்னுடைய வாழ்க்கையில் நான் எதையெல்லாம் ஒளியாக கருதினேனோ அதையெல்லாம் நான் இருளாக கருத ஆரம்பித்து விட்டேன். என்னுடைய இனவெறி எனக்கு தந்து எனக்கு என்னில் இரு என்னுள் இருக்கின்ற ஒரு இருள், என்னுடைய ஜாதி வெறி என்னுள் இருக்கின்ற ஒரு இருள், என்னுடைய படிப்பு, என்னுடைய அந்தஸ்து, இதில் இருக்கின்ற ஒரு வெறி என்னுள் இருக்கின்ற இருள். எனவே என்று நான் ஒளியை சந்தித்தேனோ அப்பொழுது என்னுள் இருக்கின்ற இருளை தூக்கி தூர எறிந்து விட்டேன். என்னுள் இருக்கின்ற அந்த பயங்கரமான இருட்டை தூரை தூ தூக்கி தூர எறிந்துவிட்டு ஒளியாகிய இறைவனை நான் ஆடையாக போர்த்தி கொண்டேன். அந்த ஒளியை நான் அடைவதற்கு அனைத்தையும் இழக்க தயாராக இருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில் உள்ள இருள் அனைத்தையும் இழக்க நான் தயாராக இருக்கிறேன் என்று அவர் கூறினார். எனவே கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, பவுல் அடியாருடைய திருவிழாவை நாம் மகிழ்ச்சியோடு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த பவுல் அடியார் தன்னுடைய வாழ்க்கையிலே ஒளியாக மின்ன ஆசைப்பட்டார். கிறிஸ்து என்ற ஒளியை தன்னுடைய வாழ்க்கையிலே ஏற்றி அவர் ஒளியாக வாழ ஆசைப்பட்டார். அதே பவுலடியார் நம்முடைய ஊருக்கு பாதுகாவலாக இருக்கிறார், நமக்கெல்லாம் எடுத்துக்காட்டாக இருக்கிறார். என்னுடைய எனவே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எதையெல்லாம் ஒளியாக கருதுகிறோமோ அது எல்லாம் இருட்டுத்தான். இருட்டைத்தான் ஒளியாக நினைத்து கொண்டு அந்த இருட்டை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்திலே ஒரே ஒரே ஒளி எதுவென்று சொன்னால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான். அவர் ஒருவர் தான் ஒளி. அந்த ஒளியை நாடி நாம் செல்ல வேண்டும். ஆண்டவர் இயேசு என்ற ஒளியிலே இருளே கிடையாது. அந்த சுத்தமான ஒளியை நோக்கி நாம் பயணித்து அந்த ஒளியாக நாம் வாழ்ந்து இயேசுநாதருடைய விழுமியங்களின்படி நாம் வாழ்வதுதான் இன்று பவுலடியாருக்கு நாம் செலுத்துகின்ற சிறந்த வணக்கம். பவுல் அடியாரினுடைய திருவிழா கொண்டாடுவதனுடைய பயன். எனவே கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அத்தகைய ஒளியின் மகனாய், அத்தகைய ஒளியின் மகளாய் வாழுகின்ற வரத்தை இந்த திருப்பலியிலே நம்முடைய பாதுகாவலர் பவுலடியார் மூலமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் கேட்போம். ஆமென்.